நண்பர்களுக்கு வணக்கம். நான் ettiyappacholan. அடிக்க பாய்ந்த சம்பத்து, அர்ஜுன் சம்பத்து விவாதத்தில் வீசப்பட்ட செருப்பு. தலையும் புரியல காலும் புரியல அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தந்தி டிவியினுடைய இன்னொரு தொலைக்காட்சி தான் மாலை முரசு. அவங்க ஒரு விவாதத்தை முன்னெடுக்கின்றார்கள். அந்த விவாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மோடி எதிர்ப்பு என்பது திட்டமிட்ட காழ்ப்புணர்ச்சியா இல்லை உள்நோக்கம் கொண்டதா அப்படின்னு சொல்லிட்டு மோடி எதிர்ப்பை பற்றி ஒரு விவாதத்தை வைக்கிறாங்க. அந்த விவாதத்தில் திராவிடத்தை சார்ந்தவர்களும் திராவிட ஆதரவாளர்களும் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. பாஜக ஆதரவாளர்களும் இந்து ஆதரவாளர்களும் பாஜகவினரும் இன்னொரு பக்கம் நிற்கிறாங்க. இப்படி விவாதமானது நீண்டு கொண்டே இருக்கிறது. அந்த விவாதத்தில் திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மதுவதனியும் கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்து மக்கள் கட்சியினுடைய சம்பத்தையா, அர்ஜுன் சம்பத்தையா அவர்களும் கலந்து கொள்கின்றார்கள். இதில் மதுவதனி அவர்கள் வந்து மோடி எதிர்ப்பை பற்றி பேச வராங்க. நாங்கள் ஏன் மோடி எதிர்க்கிறோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு பேச வந்தவங்க ஒரு சமூகத்தை பற்றி உள்நோக்கத்துடன் கருத்து தெரிவிக்கிறாங்க. உடனடியாக அர்ஜுன் சம்பத் அவர்கள் எழுந்து சென்று, ஏம்மா மோடி எதிர்ப்புக்கும் பார்ப்பனர்களுக்கும் என்னம்மா சம்பந்தம்? நீங்கள் பேசுறது விவாதத்தை தாண்டி பேசுறீங்க. ஒரு சமூகத்தை அவது அவமரி அவமரியாதை செய்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு அர்ஜுன் சம்பத் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் எழுந்து சென்று. ஏன்னா விவாதத்தில் கருத்து வைப்பதற்கு அவங்களுக்கு தேவையான எந்த கருத்தும் இல்லைன்னா, இல்லை பாயிண்ட் இல்லைன்னா விவாதத்தில் உடனடியாக ஏதாவது ஒரு சாதியை பற்றி குறிப்பிட்டு அப்படியே கடந்து சென்று விடுவார்கள். இல்லைன்னு வச்சிங்களேன், இவங்களுடைய சாதி வெறியையோ, அப்படி இல்லைன்னா பிற சாதி மேலே இருக்கக்கூடிய சாதி வெறுப்பையோ பொதுத்தளத்தில் காட்டினோம்னா சில பேருக்கு ஆதரவாக இருப்பது போல திராவிட கழகத்தில் இருக்கவங்களாம் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ மோடி வந்த பிறகுதான் என்னவோ ஓபிசிகளுக்கான இடஒதுக்கீடு கிடையாது, அதையெல்லாம் முடக்கி போட்டார மாதிரி மதிவதினி அவர்கள் வந்து பேசுகிறாங்க. bjp யில் எங்கே ஓபிசிகளுக்கு இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம மோடி அவர்களுடைய கவர்மெண்ட்டில் எத்தனை பேர் ஓபிசி அமைச்சர்கள் இருக்காங்க, எத்தனை பேர் பட்டியலினத்தை சார்ந்தவங்க இருக்காங்க, எத்தனை பேர் பழங்குடியினத்தை சார்ந்தவங்க இருக்காங்க, இன்னைக்கு குடியரசுத் தலைவர் யாராக இருக்கிறாரு? ஸோ இந்த மாதிரி மோடி அரசாங்கம் வந்த பிறகு தான் ஓபிசிகளுக்கான முக்கியத்துவம் இருக்குது. மதிவதினி அவர்கள் பேசுகின்ற போது நேரு காலத்திலிருந்து ஓபிசிகளுக்கு நாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோம் அப்படின்ற விஷயத்தை பேசியிருக்கணும். அதே மாதிரி பிராமண எதிர்ப்பு என்பது மோடி எதிர்ப்புல எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல. அதுக்கு தான் அர்ஜுன் சம்பத் அவர்கள் போயிட்டு அவங்ககிட்ட நியாயமாக இதெல்லாம் பேசக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். அவங்க பேசின கருத்து, மதிவதனி அவர்கள் பேசின கருத்து அங்கே இருக்கக்கூடிய இந்து ஆதரவாளர்களுக்கும் பாஜக ஆதரவாளர்களுக்கும் மோடி ஆதரவாளர்களுக்கும் கோபத்தை ஏற்படுத்துது. இப்போ ஒரு அர்ஜுன் சம்பத் அவர்களை பொறுத்த வரைக்கும் சும்மானா போய் மதுவதனி கிட்ட போய் பிரச்சனை பண்ண போகிறது கிடையாது. ஏன் இப்படி பேசுனேன் அப்படின்னு கேட்க போகிறது கிடையாது. அப்போது மதிவதனி அவர்கள் பொறுத்த வரைக்கும் நியாயமாக பேசுகிற ஆட்களா அப்படின்னு கடந்த காலங்களில் பார்க்கின்ற போது வீணா பார்ப்பனர்களை வம்பிழுப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அது ஒன்று தான். அப்படி பேசும்போது தான் அவர் போய் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ரெண்டாவது, இந்து மத ஆதரவாளர்கள், bjp ஆதரவாளர்கள்லாம் செருப்பு தூவி காட்டினாங்க. வலதுசாரிகளுக்கு வந்து கருத்தியல் ரீதியாக திராவிட கழகத்தில் இருக்கிறவங்கள எதிர்கொள்ள முடியலை. ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் செருப்பு வச்சியா வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டுவீங்க, மேடையில் ஏறிய அடிக்க வருவீங்க அப்படின்னு மதிவதனி என்னவோ நியாயமாக பேசின மாதிரியும், யார் மீதும் வெறுப்பை கக்கலை, அவங்க பார்த்தீங்கன்னா ஜனநாயகபூர்வமாக கருத்து வச்ச மாதிரியும், ஏதோ அர்ஜுன் சம்பத் அவர்கள் தான் தேவையில்லாமல் மேலே ஏறி கலாட்டா பண்ண மாதிரியும் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் கருத்தை பதிவிட்டு விட்டார்கள். ஏன்னா அவங்க பேசின அக்கிரமான கருத்துக்கள், அவதூறான கருத்துக்கள், தேவையில்லாத விஷயங்களை பற்றியெல்லாம் இந்த ஊடகம் எதை பற்றியும் பேசலை. இந்துல இந்த செய்தி வந்துடுச்சு. உடனடியாக மதிவதனி அவர்கள் வந்து அர்ஜுன் சம்பத்தினுடைய எதிர்ப்பையும் மீறி களத்தில் நின்று காவியம் படைத்து விட்டார்களாம். உடனடியாக நம் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மதிவதனிக்கு ஆதரவாக கருத்து பதிவிட்டிருக்கின்றார். டிஆர்பி ராஜா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மதிவதனிக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் உங்க எல்லாருக்கும் தெரியும், சொம்பு செந்தில், அந்த தமிழ் கேள்வி செந்திலா, ஆமாம், அந்த திக்குவாயன், அவன் வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டான். மதிவதனி எப்படி தெரியுமா புரட்சியாளர் அப்படின்னு சொல்லிவிட்டு மதிவதனி அவர்கள் தன்னுடைய ஃபேஸ்புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் சம்பத்துக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராங்க. ஆனால் அர்ஜுன் சம்பத் அவர்கள் ஏன் எதிர்ப்பு தெரிவித்தார் அப்படின்ற விஷயத்த சொல்லலை. அவங்க செருப்பை வச்சு அரசியல் செய்கிறாங்க, நம்ம படிப்பை வச்சு புக்கை வச்சு நம்ம முன்னேறிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு அர்ஜுன் சம்பத்துக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்கின்ற போது அதுக்கு யாரும் பதில் சொல்றதுக்கு அந்த அம்மாவுக்கு வெக்கு கிடையாது, வேற யாரும் கூட பதில் சொல்லலை. ஆக மொத்தத்தில் இவங்க கருத்தியல் ரீதியாக இன்னைக்கு மோடி எதிர்ப்பையோ இல்லை bjp க்கு எதிரான கருத்துக்களையோ அவங்களால வைக்க முடியல. ஏதாவது ஒரு சமுதாயத்தை அவமதிக்கணும் அப்படின்றதுக்காக பேசுகிறாங்க. பாருங்களேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பிராமணர்களுடைய குடுமையை கூட போய் பிடிச்சி அறுத்துருக்குறாங்க, பூநூலை கூட அறுத்துருக்குறாங்க. அன்னைக்கெல்லாம் எவனும் வந்து ஏன் அவனுடைய நம்பிக்கையில் அவன் இருக்கிறான், உன்னுடைய நம்பிக்கையில் நீ இருக்கிற, பொது வெளியே பூநூல் அறுக்கலாமா? இல்லையா? ஒரு புள்ளியாரை உடைக்கிறதா நியாயமா இருக்குமா? வேற கடவுளை அது மாதிரி உன்னால் உடைக்க முடியுமா அப்படின்னு நடுநிலைவாதிகளும் பகுத்தறிவாளர்களும் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்காங்களா? அடிக்க அடிக்க நாம அமைதியாக இருந்தோம்னு வச்சுங்களேன், அவங்க நல்லவங்க. ஆனால் ஏன்டா என்னை தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டோம்னு வச்சுங்களேன், உடனே சங்கின்னுவான், பிராமண அடிமைன்னுவான். இதுதான் இங்கே திராவிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே. ஆண்டாண்டு காலமாக ஒரு சமூகம் முன்னேறாமல் இருப்பதுக்கு காரணம் பிராமணர்கள் தான் அப்படின்னு கட்டமைச்சு வந்தாங்க. பாம்பு அடிப்பையா பாப்பான் அடிப்பையா அப்படின்னு கேட்டா பாப்பான் அடிறா அப்படின்னு பெரியார் சொன்னாராம். அன்னைக்கிலிருந்து இந்த பட்டியலின சமூகத்தை சார்ந்த சில மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடத்தினுடைய உண்மையான கூறுகளை புரிந்து கொள்ளாம கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மூணு சதவீத மக்களுக்கு எதிராக வெறுப்பை பரப்புகின்ற திராவிடத்தினுடைய கருத்தை பட்டியலின மக்கள் சில பேர் ஏற்றுக்கொண்டதனுடைய காரணமாக இன்னைக்கு தொடர்ந்து பொய்யை பரப்பிட்டே இருக்காங்க. ஆண்டு ஆண்டு காலமாக அவதூறு பரப்பிக்கிட்டே வந்தாங்க. அப்போதெல்லாம் நம்ம கேட்கல. ஆனா இப்ப கேட்க துணிந்த உடனே அர்ஜுன் சம்பத் பத்தியா மேடை நாகரிகம் தெரியாம அடிக்க வந்துட்டாரு, பாத்தியா செருப்படுத்தி வீசினாங்க பாத்தியா, இதுதான் இந்துத்துவக்காரனுடைய கொள்கை, இதுதான் பிராமணியம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எத்தனை அக்கிரமம் பண்ணியிருக்கீங்க நீங்க இந்த பிராமண பிராமணர்களுக்கு எதிராக சொல்லுங்க. நான் ஒரு ஓபிசி சமூகத்தை சார்ந்தவன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா நியாயத்தை பேசணும். விவாதத்துல மோடி எதிர்ப்பை பற்றி நீங்க பேசுறீங்கன்னா பட்டியலிடுங்க, மோடியை ஏன் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு. ரெண்டாவது, காங்கிரஸ் ஆட்சி சூப்பரா இருந்தது, எமர்ஜென்சிலாம் கொண்டு வரல, ஓபிசிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு விபி சிங்குக்கு ஆதரவா இருந்தவங்க தான் காங்கிரஸ் கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லுங்க. சொல்ல முடியுமா? ஓபிசிகளுக்கு எதுக்கு இடஒதுக்கீடு? இல்ல, லேட்டஸ்ட் அமெரிக்கால இருந்துகிட்டு இடஒதுக்கீடை ரத்து பண்ணணும். ஆனா இன்றைய சூழ்நிலையில பாஜக ஆட்சியில் இருக்கின்ற போது இடஒதுக்கீடை ரத்து பண்ண முடியாது. நாங்க வந்தா இடஒதுக்கீடை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு ராகுல் காந்தி பேசினார். அதை பேசுங்களா பார்ப்போம், தைரியம் இருந்தா. ஆக மொத்தத்துல காங்கிரஸ் ஆட்சியில ஓபிசிகளுக்கு இடஒதுக்கீடே கிடையாது. விபி சிங் வந்த பிறகுதான் இடஒதுக்கீடு வந்தது. அதற்கு பிறகுதான் வந்து உயர் பதவிகளிலும் சரி அமைச்சரவையிலும் சரி ஓபிசிக்கான இடஒதுக்கீடு இருந்தது. மோடி வந்த பிறகுதான் எல்லா மாற்றமே நிகழுது. ஆனா மோடி எதிர்ப்பு, தமிழகத்துல மோடி மட்டும் கால் ஊன்றி விட்டார் என்றால் திராவிட சித்தாந்தம் ஒழிந்துவிடும். திராவிட சித்தாந்தம் என்பது சில பேருக்கு ஆதரவானது, பல பேருக்கு எதிரானது. இன்னைக்கு திராவிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்ட அரசியலை கட்டமைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, பிராமணருக்கு எதிராக இடைநிலை சாதிகளை கொண்டு போய் நிறுத்தணும், அவங்க அதில் வெற்றி அடைய வேண்டும். ஏன்னா ஏற்கனவே பட்டியலின சமூக மக்களை பிராமணர்களுக்கு எதிராக கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. பெரும்பான்மையான பட்டியலின சமூக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்களை இன்னைக்கு எதிர்க்கிறாங்க. ஆனால் ஓபிசி மக்களும் பிராமணர்களை எதிர்க்கணும். அப்படி எதிர்த்தோம் என்றால் நமக்கான வெற்றி கிடைத்துவிடும். என்னைக்கு நீதி கட்சி தொடங்கிச்சோ, பிராமணர் அல்லாத கட்சி, அன்னையிலிருந்து இவங்க பிராமண எதிர்ப்பு வந்துட்டாங்க. பெரியார் அவர்கள் என்னைக்கு காசிக்கு போனாரோ, காசியில பெரியார் பிராமணர்கள் எதிர்த்தார்களோ, மண்டபத்தில் தங்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ, அன்னையிலிருந்து பிராமணர்களை ஒழிக்கணும் அப்படின்னு பெரியார் என்ன திட்டம் போட்டாரோ, அன்னையிலிருந்து பெரியார் எல்லாரும் கோயிலுக்குள்ள போய் பூஜை பண்ணணும், எல்லாரும் அர்ச்சகராகணும் அப்படின்னு சொன்ன மாதிரியும் அதை செய்து காட்டின மாதிரியும் ஒரு பிம்பம். ஆக மொத்தத்தில் பெரியார் அரசியல் திராவிடத்துக்கு வெற்றி கிடைத்து விட்டது. மொத்தத்தில் அர்ஜுன் சம்பத் வந்து நியாயத்தை கேட்க போனார், அவர் அடிக்க போல. எதிர்ப்பை தெரிவித்தார்கள் இந்து பெருமக்கள். அது அவதூறு கருத்துக்களுக்கு வந்த எதிர்ப்பு தான். மொத்தத்தில் இந்த பொய்யை பல மணி நேரம் பேசலாம், ஊடகங்கள் கட்டமைக்கலாம், யார் வேணாலும் முட்டு கொடுக்கலாம் மதுவதனி அவர்கள் செய்த தப்புக்கு. ஆனால் நாம் ஆதரிக்க மாட்டோம். அந்த வீடியோ எனக்கு கொஞ்சம் தான் கிடைச்சிது, செய்திகளும் கொஞ்சம் தான் நான் படித்தேன். அதனால் முழுமையாக மதுவதனி அவர்கள் என்ன பண்ணாங்க, அர்ஜுன் சம்பத் என்ன பண்ணாருன்னு விஷயமா நமக்கு தெரியல, இருட்டி போய்விட்டது. அதனால் இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றிங்க.